ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களில் நம்ம சோர்ந்து போயிடுறோம். அநேக காரியங்களில் நம்மளுக்கு உதவியே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி தவிக்கிறவர்களாக இருக்கிறோம். என்ன நடக்க போகுதுன்னே தெரியலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாமலே நமக்குள்ளாக ஒரு பயமும் கடந்து வருகிறதாய் காணப்படுகிறது. இந்த நாளிலே ஆண்டவர் பயப்படாத, நான் உனக்கு சகாயம் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். இந்த நாளில் பயப்படாத, என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இங்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவரே எனக்கு எங்கிருந்து உதவி வரும், எங்கிருந்து ஒத்தாசை வரும், இந்த நாளில் உதவி வரும் கண்மலை நீர்தான் சொல்லி நான் நம்பி ஜெபித்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, எனக்கு எங்கிருந்துமே உதவி வரவில்லையே, எங்கிருந்துமே எனக்கு சகாயம் கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளில் சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீ அநேக காரியங்களை பார்த்து பார்த்து பலனற்று போன ஒரு சூழ்நிலை, சத்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு சகாயம் பண்ண போறேன், பயப்படாத. இந்த காரியத்தை குறித்து ஏன் பயந்து போயிருக்கிற? இது நடக்குமா நடக்காதா? என் வாழ்க்கையில எப்போது ஒரு முன்னேற்றம் வரும்? நான் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய மாட்டீரா என்று சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னதத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்ப போகிறார். இந்த நாளிலே ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின என் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி வசனத்தை நாம் வாசிக்கிறோம் அல்லவா? இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக, உங்களை பலப்படுத்தும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் கடந்து வரப்போகிறார். ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உதவியற்ற சூழ்நிலை, எல்லாராலும் தள்ளிவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் இன்றைக்கு அந்த உதவியை செய்து சகாயம் செய்து உங்களை பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்த போகிறார். அவருடைய கரத்தினாலே உங்களை தாங்க போகிறார். எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? அவர் உங்களை தாங்கி ஏந்தி சுமக்கிற தேவனாய் இருக்கிறபடியினால நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் அந்த பிரச்சனையை அனைத்தையும் தேவன் உங்க கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்து நீங்க எதிர்பார்க்கிறத கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு பார்த்து நீங்க சொல்றீங்கப்பா, பயப்படாத, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை தாங்குவேன், என் கரத்தினால உன்னை மூடுவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த நாளில் தகப்பனே, அன்பு பிள்ளைகளை அப்படியாய் ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீர் விட்டு கதறி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களை நோக்கி பாருங்க ஆண்டவரே. உடைய கண்ணீர்களை எல்லாம் தொடங்கி ஏசப்பா, இந்த நாளில் உங்களுடைய வேதனைகள் எல்லாம் நீர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீர் இவர்களுக்கு உதவி செய்து ஆண்டவரே, இந்த நாட்களில ஆண்டவரே இவர்களை உயர்த்தி இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் இந்த பிள்ளைகள் நினைத்திருக்கிற காரியங்கள் அனைத்தையும் அப்படியே நீர் வாய்க்க பண்ணி அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.